Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் கலைப்பிரியா பழனி. இந்த இன்டர்வியூல நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா டாக்டர் ஆச்சாரியா harish raman அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, நமஸ்காரம்.
பொதுவாகவே ஒரு ராசிக்காரர்கள் அப்படின்னா ஒரு சிலர் தான் இவங்களுக்கு செட் ஆவாங்க, இன்னும் சிலர் வந்து செட் ஆகவே மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த ராசிக்காரர்கள் உங்க கூட சேர்ந்தாங்கன்னா உங்க வாழ்க்கை ஓஹோன்னு ஆயிடும், எங்கேயோ போயிடுவீங்க. ஆனா இந்த ராசிக்காரர்கள் பக்கம் மட்டும் போயிடாதீங்க, தயவு செஞ்சு.
செம்ம டாபிக்கா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது பயங்கரமா வியூஸ் போகும்னு நினைக்கிறேன்.
தயவு செஞ்சு அவங்க பக்கம் மட்டும் போயிடாதீங்க. போனீங்கன்னா உங்க வாழ்க்கையே முடிஞ்சிரும். எப்ப இருந்தாலும் இவன் எனக்கு குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கான், எனக்கு இவனுக்கு ஆகவே மாட்டேங்குது, ஏழாம் பொருத்தம் போல அப்படின்ற ஒரு வார்த்தையை அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி ரியல் லைஃப்லயே நிறைய விஷயங்கள் நம்ம பாக்குறோம் இல்லையா? அதனால இந்த ராசிக்காரர்கள் இவங்களுக்கு ஆகாத ராசிக்காரர்கள் யாரு, ஆகிற ராசிக்காரர்கள் யாரு அப்படின்னு சொன்னோம்னா அருமையா இருக்கும்னு சார்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. அர்த்தி கல்பித்த கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தி. அதாவது நம்ம ஜாதகத்தோடைய பொருத்தம் ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இவரு இவருக்கு செட் ஆவாரா, இந்த பையனுக்கு இந்த பொண்ணு பொருத்தம் இருக்கா இல்லையா, இந்த மாதிரிலாம் காம்பினேஷன் பலது பார்த்தது உண்டு. அது எல்லாமே பொதுவாக நம்ம ராசியை வச்சு கனெக்ட் பண்ணுறது கிடையாது. அதில் முக்கியமானதே ஜாதகத்தோட பொருத்தம். ஜாதகம் ரெண்டும் பொருந்தது நல்லா இருக்குன்னா இந்த சோகால்டு வைப்புங்கிறது செட் ஆகிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக டைமும் நல்லா இருக்கும்போது அது ஹிட் ஆகிடும். இப்படி ஒன்று. ரெண்டாவது, ராசி மண்டலங்களுக்குள்ள பொதுவாகவே நம்ம என்ன சொல்லணும்னா இந்த க்ஷேதபாவம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது விரயஸ்தானம் கனெக்ட் ஆகிருக்கக்கூடிய ராசிகள் பொதுவாகவே மேட்ச் ஆகாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்கள் ராசியிலிருந்து 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் இந்த பாவகங்கள் கனெக்ட் ஆச்சுன்னா 24 மணி நேரம் செந்தில் கவுண்டமணி பார்க்குற மாதிரியே இருக்கும். லைவ்ல டப்பா எடுத்து அவன் அடிப்பான், திருப்பி இவர் எடுத்து அடிப்பார், இப்படியே இருக்கும். 6ஆம் இடம், 8ஆம் இடம், இதுதான் லாஜிக்கு. வேற ஒன்றும் பெரிய சமாச்சாரம்லாம் இன்னைக்கு நான் பேச போகிறதே கிடையாது.
கண்டிப்பா சார்.
இது இப்படி இருக்கும்போது இது ஏதாவது பரிகாரம் பண்ணி ஒட்ட வைக்கலாமா? பரிகாரம்ங்கிறா ஒரு விஷயத்த நம்மளால தடுக்கவே முடியாது, ஏதாவது பண்ணி தாங்க முடியுமா அப்படின்னு சொன்னா அதுக்கு பரிகாரம். இதை ஈஸியாக உன் கையில் இருக்குமா, still the ball is in your court. அதனால உங்க வாழ்க்கை நீங்களே அடுத்த 45 வருஷம் பார்ப்பீங்களா, இல்லை அது ஏதாவது பரிகாரம் பண்ணி அவங்க கூட இருக்க முடியுமா? தயவு செய்து புரிஞ்சுங்க. அந்த மாதிரி ஜாதகங்கள் செட் ஆகாதுன்னா பளிச்சுன்னு செட் ஆகாதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். என்னதான் சொன்னாலும் உங்க பொண்ணு கண்டிப்பா அந்த பையனோட தான் கல்யாணம் ஆகும். ஏன்னா ஜாதகத்துல பூர்வ புண்ணிய பிராப்தம்னு ஒன்று இருக்கு. எப்பெல்லாம் ஜாதகத்துல பெண் ஜாதகத்துல செவ்வாய் ராகு செவ்வாய் கேது சேர்ந்ததுன்னா 100% லவ் மேரேஜ் தான், நோ டவுட், 200%. அதாவது 5 டிகிரிஸ்க்குள்ள ரெண்டு பேருக்கும் கன்ஜங்ஷன் இருந்ததுன்னா கண்டிப்பா லவ் மேரேஜ் தான். இதுவே பையன் ஜாதகத்துல பார்த்தீங்கன்னு வைங்க, சுக்கிரனும் கேதுவும் சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்ததுன்னா கண்டிப்பா லவ். இதெல்லாம் எதனால நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, ஜாதக பிராப்தத்துல கட்டத்துல 10க்கு 10 பொருத்தம் இருக்கான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பேசிக்கான பிராப்தமே லக்ன பிராப்தம், ராசி பிராப்தம், matching, that's what is called. இப்போ என்ன சப்ஜெக்ட்னா எந்த ராசிக்கு எந்த ராசி மேட்ச் ஆகாதுன்னு கேட்குறாங்க. Which is in fact இது வேற ஒரு ஆங்கிள் மேட்சிங்கும் சொல்றோம் நம்ம.
இப்போ 12 ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த ராசிகள் ஆகாது, எந்தெந்த ராசிக்கு இந்த ராசிகள் ரொம்ப செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் சார்.
மகர ராசிக்காரர்கள் இவங்களுக்கு ஆகவே ஆகாத ராசிகள் எந்தெந்த ராசிகள் சார்?
சிம்மம் ஆகவே ஆகாது.
ஆகவே ஆகாது.
சிம்மம் பார்த்தோம்னா அவ்வளோ கோவம் வரும். ஏன்னா இவங்களுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. 24 மணி நேரம் பிரச்சனை தான், சண்டை தான், வாக்குவாதம் தான். அதாவது இவங்களை அவங்க டாமினேட் பண்ணுவாங்க, அவங்க இவங்களை டாமினேட் பண்ணுவாங்க.
மாத்தி மாத்தி டாமினேட் பண்றதுல பிரச்சனைகள் வரும்.
அதாவது நியாயம் பேசுறது சிம்மம், நீ பேசுறதே நியாயம் இல்லைன்னு சொல்றது Magaram.
ஆ.
புரியுதா? எல்லாமே ஏட்டிக்கு போட்டியா இருக்கும். அவன் கிழக்குன்னா அவன் மேற்கு, எல்லாமே அப்படிதான்.
ம்.
இவன் வந்து என்ன சொல்லுவான், எனக்கு வந்து இதுதான் கரெக்டுன்னு படுது, நம்ம இப்படி தான் பண்ணணும்.
ம்.
ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல இவர் சொல்லுவார், இதுதான் கரெக்ட்.
நீ சொல்றது தப்பு.
சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குவாலிட்டி என்னன்னா, அந்த லேயருக்குள்ளேயே இருக்க விரும்புவாங்க.
ம்.
புரியுதா? அந்த லெவல், அந்த காஸ்ட், அந்த இனம், அதுக்குள்ளேயே இருப்பாங்க சிம்மம்.
ம்.
Magaram அப்படி கிடையாது.
ப்ராடா இருக்கு.
கஷ்டப்படுறவையும் கூட வச்சுப்பாங்க. எல்லாருமே அவங்களுக்கு வேணும்னு திங்க் பண்ணுவாங்க. இன்னொன்று டவுன் டு எர்த் மென்டாலிட்டி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். யாருக்கு? மகரத்துக்கு. சிம்மத்துக்கு அப்படி இருக்காது. யார் தெரியுமா? அப்படி அந்த மாதிரி ஒரு தோரணை இருக்கும். அதனால் மகரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரையுமே நட்பாக பார்க்கக்கூடிய, எல்லாரோடையும் நட்பாக இருக்கணும். 24 மணி நேரம் வேலையிலே இருக்கணும். உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிரும் இல்லைன்னா. அதுவும் மெயினாக construction, designing, property management, hardware, military services, இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் ஃபேமிலியில் தொடர்புலேயே இருப்பாங்க. மெடிசன், இந்த மாதிரி ஆட்கள் பொதுவாக இருந்துட்டு இருப்பாங்க. ஸோ மகரத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஆகவே ஆகாதுன்னா அது சிம்மம் தான்.
கண்டிப்பா சார். அப்ப ஆகக்கூடிய ராசிகள் இவங்க கூட எல்லாம் இருந்தா உங்களோட வாழ்க்கை நிஜமாவே நல்லா இருக்கும், அடுத்த கட்டத்தை நோக்கி போகும் அப்படின்னா எந்தெந்த ராசிகள்?
மகரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயுமே லாபம் கொடுக்கறதுங்கிறது கன்னியும் சரி ரிஷபமும் சரி நல்ல லாபத்தை கொடுக்கும், நல்ல சந்தோஷத்தை கொடுக்கும். ஒரே இனண்டா நம்மலாம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதில் பார்த்தா மகரத்துக்கு ரிஷபமும் கன்னியும் நல்லா மேட்ச் ஆகும்.
கன்னியும் ரிஷபமும். ம். ஆமா. சூப்பர்.
இருக்கிறதுலே லாபம் டாப் கிளாஸ் அப்படின்னு சொன்னால் விருச்சிகம்.
ஆ. ஓகே.
விருச்சிகத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவிட்டி மகரத்துக்கு பயங்கரமாக ஹெல்ப் பண்ணும். கூடவே அண்ணன் தம்பியாக பறப்பாங்க சில பேர். போன ஜென்மத்தோட பந்தம் அப்படியே தொடரும். விருச்சிகத்தினால மகரத்துக்கு ஹார்ம் பண்ணவே முடியாதும்மா, முடியாது.
யோசிச்சு கூட பார்க்க முடியாது இல்ல?
அந்த மாதிரி ஒரு லெவலில் வந்து பொதுவாக கொடுக்கும். So it's complete deep trust.
மகரத்துக்கு ஏதாவது ஒரு ராசி, இந்த ராசி கூட நீங்க எப்பயுமே டிராவல் பண்ணுங்க, விருச்சிகம் சொன்னீங்க, இருந்தாலும் ஏதாவது ஒரு ராசி கூட நீங்க ரொம்ப டிராவல் பண்ணீங்கன்னா, அவங்க கூடவே இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப அழகாக மாறும் அப்படின்னா எந்த ராசி சார்?
லைஃப் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகணும் அப்படின்னா கடகம் கையில் வச்சுக்கணும்.
ம்.
கடகராசி நண்பர்கள் இல்லை கடக லக்னத்தில் பிறக்கிறவங்க கூட இருக்க இருக்க லைஃப் வந்து அடுத்த லெவலில் மூவ் ஆகிட்டே இருக்கும். ஸ்டண்டன்ட் ஆகாது, ஸ்டக் ஆகாது.
ம்.
ஒரு இடத்துல ஒரே இடத்துல பிறந்தோம், 50 வருஷமாக ஒரே இடத்துல இருக்கோம் அப்படின்னு இல்லாமல் அடுத்தடுத்த லெவலில் மூவ் ஆகிட்டு இருக்கும்.
தேங்கி நிக்காம.
கொஞ்சம் பணமும் சம்பாதிப்பாங்க. இன்ஃபேக்ட் சுவாரஸ்யமாக இருக்கும். It be so interesting அப்படின்னு சொல்லலாம். அது வந்து கடகத்துக்கு ஒரு யோகம் உண்டு. மகரத்துக்கு
கண்டிப்பா சார். ஆகக்கூடாத ராசி வேண்டாம்.
பிரச்சனைக்குரிய ராசின்னு சொல்லலாம்.
ஆ.
அப்படின்னு சொன்னால் அதை முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம சிம்மத்தை தவிர்க்கணும். அதுவும் மோசம். அதோட ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்றது தனுசு. தனுசு சிம்மம் இது ரெண்டுத்தையும் கொஞ்சம் தூரமாக வச்சுக்கிட்டா தான் பிரச்சனை.
நம்ம பிராப்தம் என்னன்னா 24 மணி இவங்க தான் பக்கத்துலேயே சுற்றுவாங்க,
வேற வழி இல்ல.
அப்படிதான் இருக்கும்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி 24 மணி நேரமும் அவங்க நம்ம கூடவே தான் சுத்துவாங்க. ஆனா அவங்களுக்கும் நமக்கும் ஆகாது அப்படின்னு இருக்கு இல்லையா சார்? அந்த சூழ்நிலையை எப்படி கொஞ்சம் இணக்கமான சூழ்நிலையை மாத்தி வச்சுக்கிறது?
ரெண்டு விஷயம் சொல்லலாம். வில்வத்துல குச்சி, வில்வத்தலை சொல்லுவோம்ல, தலை இல்லாமல் அதோட குச்சி இருக்கு பாருங்க, அதை கையில் வச்சுக்கணும்.
ஓகே.
உங்கள் பேக்கில் வச்சுக்கலாம். நீங்கள் போகிற இடம் சிம்மத்தில் ஒரு ஆளை பார்க்குறீங்கன்னா வில்வத்தோட குச்சி கையில் வச்சுட்டா அவன் கொஞ்சம் நமக்கு அடங்குவான்.
ம்.
இல்லைன்னா நம்ம ஒன்று பேசினா அவன் ஒன்று பேசுவான். இந்த மாதிரி சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். அதனால் இதை மட்டும் பண்ணால் போகிறோம், செட் ஆகிடும். அதே மாதிரி எப்போல்லாம் முடியுதோ ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமானுக்கு போய் அர்ச்சனை ஆராதனை பண்ண பண்ண கொஞ்சம் நல்லா செட் ஆகும். இவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம்ல, இது எல்லாம் எதன் மேலே டிபெண்ட்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவம்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த காலபுருஷ தத்துவத்தில் 4 விதமான செக்மெண்ட்ஸ் இருக்குது, கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அதில் ஒன்று தர்ம திரிகோணம், ரெண்டாவது அர்த்த திரிகோணம். தர்ம திரிகோணம்னா நீங்கள் என்ன சொன்னாலும் சரி உங்கள் கூட நான் இணங்கி போவேன். எக்ஸாம்பிள் நீங்கள் மிதுனம்னு வைங்க, துலாமும் கும்பமும் இணங்கி போவோம், அது தர்மம்.
ம்.
அர்த்த திரிகோணம் அப்படின்னு சொன்னால் அடுத்த செக்மெண்ட்.
ம்.
அர்த்தத்தினா கேள்வி கேட்கும், வேலை செய்யும், ஆனால் பணம் வரும், சந்தோஷம் எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றது.
ம்.
மிதுனத்துக்கு எக்ஸாம்பிள் சொன்னால் கடகம், விருச்சிகம், மீனம், இது அர்த்த திரிகோணம். மூணாவது செக்மெண்ட் இன்ப திரிகோணம். இவனால நமக்கு நல்லதுதான் நடக்கும், கெட்டது நடக்கவே நடக்காதுன்னு சொல்றது சிம்மம், தனுசு, மேஷம்.
ம்.
புரியுதா? இருக்கிறதுலே படு மோசம், எனக்கு ஒர்க் அவுட்டே ஆகாது இவன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் மோட்ச திரிகோணம்.
ஆமா.
மோட்ச திரிகோணம்னா எந்த ராசியிலிருந்து நீங்கள் 4, 8, 12 கூடிய பாவகங்கள் கனெக்ட் ஆகுதோ அவன் மோட்சம். அவனால பிரச்சனை தான். அவனை வந்து நீங்கள் எப்படின்னா நமக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஆளாக வச்சுக்கலாம், இல்லையா எங்கேயா ட்ராவல் பண்ணும்போது வச்சுக்கலாம், இல்லையா நம்ம சோகத்தை கேட்கக்கூடிய ஒரு சைக்காலஜிஸ்டாக வச்சுக்கலாமே தவிர கூட வச்சுக்க முடியாது. இப்போ இதில் இன்னொரு காம்பினேஷன் சொல்லணும்.
கண்டிப்பா சார். ம்.
தர்ம திரிகோணமும் இன்ப திரிகோணமும் நல்லா செட் ஆகும், அர்த்த திரிகோணமும் மோட்ச திரிகோணமும் செட் ஆகும். இது ரெண்டும் கிராஸ் பண்ணால் ஒர்க் அவுட் ஆகாது. புரியுதா? Minus into minus is plus, plus into plus is plus.
புரியுது sir. plus. Plus.
ஆமாம், plus into minus is always minus, it cannot be plus. புரியுதா? அதனால எந்தெந்த ஆள்கள் யார் யார் அதை வச்சு தான் இந்த லாஜிக் இவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பா சார்.
நீங்கள் உங்கள் லைஃப்லேயே போட்டு பேட்டர்ன் போட்டு செக் பண்ணாலும் இது இப்படி தான் இருக்கும், வேற மாறவே மாறாது. உலகத்தில் இருக்க சவுத் ஆப்பிரிக்காவில் பிறந்துற ஒரு ஆளாக இருந்தாலும் அவனுக்கு இப்படிதான் வீட்டில் அமையும். இது வந்து உலக ரகசியம் மாதிரி. அதனால இது வந்து பூர்வ ஜென்மத்தோட பந்தத்தை வச்சு தான் இதெல்லாம் நம்ம டிசைட் பண்றோம். இதுக்கும் மேல ஜாதகத்துல லக்னம் முக்கியம்.
ம்.
இவ்வளவு நேரம் நம்ம எல்லாம் பேசுனது ராசி.
ஆமா சார்.
உங்க ஜாதகத்தை பார்த்து அங்க லான்னு எழுதியிருக்கும், அதை வச்சுதான் மெயின் ஸ்க்ரூட்டனி ஆரம்பிக்கும்.
லக்னம் ரொம்ப முக்கியம்.
ஆமா, இதை வச்சு நீங்க அதை எடுத்து அப்ளை பண்ணீங்கன்னா அந்த லக்னத்துல அப்படியே மேட்ச் ஆகும். அதனால எல்லாருமே எல்லா ராசியோட நல்லா சேர்ந்து சந்தோஷமா இருங்க. This is purely a research topic.
retro aanmeegam கேட்டதுனால இதை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். இன்ஃபேக்ட் எல்லாருக்குமே நல்லது நடக்கட்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோடு கண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. ஏன்னா இவ்வளோ பொறுமையா இந்த டாபிக் பத்தி நாங்க பேசணும்னு சொன்ன உடனே அதுக்கான ஒரு ரிசர்ச் பண்ணி ஓகே இவங்களுக்கு இவங்க ஆக மாட்டாங்க, கொஞ்சம் உஷாரா இருங்க, அட்லீஸ்ட் அவங்க கூட டிராவல் பண்ணணும்னு நினைச்சா கூட இந்த பரிகாரங்கள் எல்லாம் கொஞ்சம் செஞ்சீங்கன்னா ஓரளவுக்கு அவங்க கூட இணக்கமா போற சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொன்னீங்க. Thank you so much sir.